ஒரு கொலை செஞ்சாங்கன்னா உடனே அக்யூஸ்டா பத்திரிகையில் கொடுப்பீங்க, நியூஸ்ல கொடுப்பாங்க. இது வரைக்கும் கொடுக்கலையே. அப்போ ரெண்டு பேரும் படுபாவமா அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் கொலை செஞ்சிருக்கும் போது அந்த பத்திரிகை செய்தியிலையோ நியூஸ்லேயோ ஏன் இது வரைக்கும் பிரசுரிக்கப்படல? இதுக்கு காவல்துறை உடந்தையாக இருந்தால் சம்பவம் நடந்துக்கு நான் சந்தேகப்படுறேன். அதனால இது சிபிசிஐடி விசாரிச்சாலும் ஒழிய, சிபிஐ தான் விசாரிக்கணும். சிபிசிஐடி கவர்மெண்ட் தானே, சிபிஐ விசாரிச்சாலும் ஒழிய இந்த கேஸ் வந்து பொய்த்து போகும்னு நான் எனக்கு இதாக இருக்கு.
சார், கடந்த கடந்த மாதம் வந்து புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதியில் மட்டும் நான்கு கொலை நடந்திருக்கு.
ம்
ஆமாம், அது வந்து இப்போ சட்ட ஒழுங்கு எப்படி சார் இருக்குது? தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு எப்படி இருக்குது?
சட்ட ஒழுங்கு சீரழிஞ்சு போச்சு தான் நான் ஏற்கனவே நான் பத்திரிகை செய்தியில கொடுத்துருக்கேன். கொலைக்கழகமா இன்னைக்கு இன்னைக்கு தமிழ்நாடு பூராமா கொலைக்கழகம் தான் மாறி இருக்கு. பார்த்துருப்பீங்களா? தமிழ் சமீபத்தில் இருந்த திருநெல்வேலியில கொலை, தூத்துக்குடியில கொலை, இப்போ நடந்த நேற்று பாருங்க ஒரு சப் இன்ஸ்பெக்டர் கொலை, எல்லா இடமும் கொலை. நான் கேட்குறேன், அந்த என்கவுண்டர் பண்ணி பண்ணிருக்கீங்களா? கொலை செய்தான்னு சொல்லி பண்ணீங்கல்ல, பிடிச்சி வச்சு தான் கொண்டீங்க, அது வேற. சட்டம் அதுதான் சொல்லுதா? சட்டம் என்ன சொல்லுது? அரெஸ்ட் பண்ணி அவனை கைது பண்ணி தண்டனை கொடுத்துடணும், அதுதான் சட்டம். ஒரு காவல்துறை அதிகாரியை கொன்னா நீங்கள் என்கவுண்டர் பண்ணுவீங்க, மற்றவங்க யாருக்கு கொன்னாலும் கேஸை போட்டுட்டு ரிலீஸ் பண்ணி விடுவீங்க. இதுதான் போலீஸுடைய வேலையா? சட்டம் எல்லாருக்கும் ஒன்று தானே?
சார் நேற்று
என்கவுண்டர் தப்பு, என்கவுண்டர் பண்ணது தப்புன்னு சொல்கிறேன். ஆனால் கொலை செய்தது பா அது கொடுமையான கொலை, அது அதான் வன்மையாக கண்டிக்கிறோம். அதுல எந்த மாற்று கருத்து? கொலை செய்தால் கண்டிக்கக்கூடியது, அதுல எந்த யாரு கொலை செய்தாலும் கண்டிக்கக்கூடியது. என்கவுண்டர் பண்ணதுக்கு உங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? உங்க காவல்துறையை எந்த அதிகாரியும் கொண்டா உடனே என்கவுண்டர் பண்ணலாம், அதுக்கு மட்டும் சட்டம் உங்களுக்கு இடம் கொடுக்குது. கொடூரமாக ரோட்டில் பல கொலைகள் நடந்திருக்கு, அவங்களாம் என்கவுண்டர் பண்ணலை. இதெல்லாம் வந்து இதெல்லாம் பெரிய நீதித்துறைக்கு கேடு, அவமானம். இதே சுயமோட்டமாக எத்தனை நீதிமன்றம் வந்து வழக்கு எடுக்கிறாங்க, எடுத்து அதை வந்து நடத்துறீங்க. ஏன் அந்த என்கவுண்டர் பண்ண சுயமோட்டம் எடுத்து எந்த அடிப்படையில் நீ சுட்டன்னு சொல்லி கா நீதித்துறை வந்து எடு வழக்கை எடுக்கலை? எல்லாருமே ஒன்சா செத்தவனுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறாங்களே தவிர அந்த உண்மையான குற்றவாளிகளை பிடிக்கிறதுக்கு காவல்துறைகள் தயங்குது. இதுதான் உண்மை.
ஓகே சார், தமிழகத்தில் தற்போதைய சூழ்நிலை குறித்து கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
தற்போதைய சூழ்நிலை நீங்கள் பார்த்துட்டு தான் இருக்கீங்க. எல்லா இடமும் கொலைக்களங்கள், வழிப்பறி, ரேப்பிங் அண்ட் மர்டர், அதே மாதிரி பாலியல் பலாத்காரம், இதை மாதிரி எல்லாம் ரொம்ப மோசமாக இருக்குன்னு சொல்லலாம். அதுக்கு ஒரு சில காவல்துறை அதிகாரிகள், எல்லாருமே நான் குறை சொல்ல முடியாது, நல்ல அதிகாரிகள்லாம் இருக்காங்க. எனக்கும் நிறைய நண்பர்கள் இருக்காங்க. நல்ல நண்பர்களால் நல்லவன்னு சொல்ல முடியாது. நல்ல அதிகாரிகள் இருக்கிற இடத்துல கருப்பாடுகள் நிறைய இருக்கு. அந்த கருப்பாடுகளை அரசு தான், முதலமைச்சர் தான் களை எடுக்கணும். அவங்க அவங்ககிட்ட கரெக்டான ரிப்போர்ட் கொடுக்கறது தான் சொல்லலாம். உதாரணத்துக்கு இந்த ஊரில் ஆவுடையார் கோயிலில் நடந்த ஒரு கொலை, ரெட்டை கொலை, அண்ணன் தம்பியா ரெண்டு பேரும் கொல்றாங்க. இந்த ரெட்டை கொலையில இருக்கிற அக்யூஸ்டை ஏன் இது வரைக்கும் பத்திரிகை செய்தியிலையோ இப்போ எதுவுமே அவன் போட்டோ கூட போடாம இருக்கான்னா எவ்வளவு இந்த காவல்துறை முட்டாள்தனமா பண்றாங்கிறது யோசிச்சு பாருங்க. என்ன பெரிய தியாகி அவங்க கொலை பண்ணவன். இந்த கேஸை விடுதலை பண்ணதுக்கு எல்லா வேலையும் போலீஸ் எழுதியிருப்பான். எப்ப சார்ஜ் ஷீட் போடும்போது எல்லாத்தையும் நீக்கி எழுதிட்டு விடுதலைன்றுவான். இது நடக்க உண்டான வேலைகளை இந்த அதிகாரிகள் செய்யலாம். அதிகாரி பூரா கைவிட்டு போனோம். அதனாலதான் நிறைய பேர் காவல்துறை, ஒரு சில காவல்துறை அதிகாரியுடைய குடும்பங்களை விளங்காம போறதுக்கு இந்த மாதிரி அநியாயமா கொலை செய்தவனை காப்பாற்ற போய் தான் இந்த அதிகாரி திருந்தவே மாட்டான். நிறைய பேர் அப்படித்தான் இருக்கான். நினைச்சா வயித்தெரிச்சலா இருக்கு, என்ன செய்ய?
சார், இந்த கொலை
சார், இப்போ தமிழக காவல்துறை மேல நம்பிக்கை இல்லை, அதான் சிபிஐ வேண்டுன்றதான் முடிவாக இருக்குது.
ஆமா, நிச்சயமா சிபிஐ மட்டும் என்னங்க செஞ்சிட போகுது? அது ஒண்ணும் செய்ய போறது. சிபிஐ வழக்கெல்லாம் நிறைய பெண்டிங்ல நடக்கு. நீதிமன்றமே நிறைய பெண்டிங்கா போட்டிருக்காரு. சிபிஐயும் வேஸ்ட்னு தான் நான் சொல்லுவேன். சிபிஐ வழக்கெல்லாம் நிறைய வேஸ்டா சும்மா கிடக்கு. எந்த வழக்கு போட்டாலும் அதிகாரிகள் எங்க வர்றான், அந்த காவல்துறை எங்க மர்டர் நடக்கும், அந்த சப்டிவிஷன் இன்ஸ்பெக்டர், அந்த எஸ்ஐ ஐஓ அவன் தானே வர்றான். எந்த வழக்கு வந்தா அவன் தான் இன்வெஸ்டிகேஷன் ஆபீசரா போறான். இப்ப எப்படி கூடி வழக்கு நிற்கும்? ரெண்டு கொலை அந்த குடும்பத்தை பார்த்தா பரிதாபமா இருக்கு. இவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் பண்ணிருக்கானோ. அதுக்கு இந்த கூட இருக்கிற அதிகாரிகள் சட்டை போட்டு சட்டத்தை வச்சுக்கிட்டு அவனை காப்பாற்ற நினைக்கிறான். உள்ள விளங்குவானுலா? யோசிச்சு பாருங்க. பெரிய முட்டாள்தனமான ஒரு கொலை. என்ன தவறு பண்ணாவன்? பைக்கை வித்துட்டு துட்டு கட்டுறான். உடனே பைக்கு வித்து வித்துட்டு துட்டு கட்ட விட்டா என்ன அது நாடு? அப்போ இங்க இருக்கிற காவல்துறை பூரா அவங்களுக்கு கை போறான், காசு வாங்கி தான் மழை பண்ணிப்பான். இந்த கொலை நடந்தது முன்னக்கூட்டியே போலீஸுக்கு பணத்தை கொடுத்துட்டு கொலை பண்ணிப்பாங்க. நான் சொல்றேன், இதான் நடந்திருக்கணும் கண்டிப்பா, வேற வழியே கிடையாது. எதுக்கு அதிகாரி போறான்? அந்த குடும்பம்லாம் விள இவன் செத்து போனான், அந்த குடும்பம் பொய் கேஸ் போடுறான் பாருங்க, அவன் குடும்பம் சத்தியமா விளங்காது. இப்ப நான் சொல்றேன், இதைத்தான் நான் சொல்ல முடியும், வேற என்ன செய்ய முடியும்?
Okay sir.
சட்டத்தை அவங்க கையில வச்சுக்கிட்டாங்க, காவல்துறை கையில வச்சுக்கிட்டு திட்டம் போட்டு இந்த மாதிரி ஏழை எளிய மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்களை கொலை செய்யறாங்க.
Okay sir.
இதுதான் உண்மை.
sir.
இந்த நாடு, இந்த பகுதி முழுக்க முழுக்க அமைதியாக இருக்க வேண்டும்ங்கிறது அனைத்து மக்களுடைய எதிர்பார்ப்பு. அது கீழிருந்து அது படித்தவர்கள், படிக்காதவர்கள், ஏழை பணக்காரர் என்ற பாகுபாடு இல்லாமல் வந்து ஒரு தேசம், ஒரு பகுதி, ஒரு மாநிலம் மிக அமைதியாக இருக்க வேண்டும். சாதி சண்டை இருக்கக்கூடாது, மத சண்டை இருக்கக்கூடாது, வேறு கொள்ளைகள் இருக்கக்கூடாது, திருட்டுகள் இருக்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரி வந்து எந்த விதமான சமூக தொல்லைகளும் இல்லாமல் ஒரு நாடு இருக்க வேண்டும்ங்கிறதுக்காகத்தான் ஆட்சி மாற்றத்தையே உருவாக்குறார்கள். எந்த காரணத்திற்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்து ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு ஏற்படுத்தப்பட்டதோ அதை வந்து இன்றைய ஆட்சியில் இருக்கக்கூடிய திமுக அதை வந்து நிறைவேற்றலை என்று சொன்னால் மிகப்பெரிய அளவுக்கு, அதாவது ஒரு காவல்துறை இருக்கிறதா இல்லையா, ஒரு ஆட்சி இருக்கிறதா இல்லையா என்று ஒரு மிகப்பெரிய கேள்வி கேட்கக்கூடிய அளவுக்கு வந்து ஒரு அவலமான நிலை தமிழ்நாட்டில் நிலவுகிறது என்பதை நான் வந்து வருத்தத்தோடு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். மேலும் வந்து யாரும் யாரும் கட்டுப்பாட்டில் இருப்பதாகவே தெரியல. மாவட்ட ஆட்சியரை யார் கட்டுப்படுத்துகிறார்கள், தாசில்தார் யார் கட்டுப்படுத்துகிறாங்க, எஸ்பி யார் கட்டுப்படுத்துகிறாங்க, ஒரு இன்ஸ்பெக்டர் யார் கட்டுப்படுத்துகிறாங்க, ஒருவருக்கு ஒருவர் கட்டுப்பாடு இல்லாமல் இதெல்லாம் வந்து இன்னும் சொல்ல போனால் இந்த மாதிரி இந்தியா வந்து ஒரு காலகட்டத்தில் இருந்ததுங்க இந்தியாவே. அப்போ இது எப்படின்னா, இந்த இஸ்லாமியர்கள் படையெடுப்புக்கு பிறகு அந்த அவங்க அவங்களெல்லாம் வீழ்ச்சி அடைஞ்ச போது ஒரு நூறு வருஷம் இருநூறு வருஷம் ஒரு தான் தோன்றித்தனமான அவரோ தடி எடுத்தவனெல்லாம் தண்டக்காரங்க அந்த பழமொழி வந்ததே வந்து அப்போ வந்து ஒரு அரசே இல்லாமல் இருந்தால் ஒரு நாடு எப்படி இருக்குமோ அது போன்ற ஒரு சூழ்நிலை தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி இருக்கக்கூடிய நிலைமை என்னன்னா, தமிழ்நாட்டில் ஒரு அரசாங்கம் இருக்கிறதா என்ற ஒரு கேள்விக்குறி எழுப்பக்கூடிய அளவிற்கு வந்து மேலிருந்து கீழே வரையிலும் எந்த விதமான ஒரு தொடர்புகள் இல்லாமல் அவரவர் அவரவருக்கு முடிஞ்சதுக்கு வாரிக்கலாம் அப்படின்னு மாதிரி நினைக்கிறாங்க. ஆட்சி முடிய போகுது அப்படிங்கிற எண்ணத்தோடு செய்கிறாங்களா அல்லது வேறு என்ன எண்ணத்தோடு செய்கிறாங்கன்னு தெரியல. அதனால ஒரு கட்டுப்பாடற்ற தன்மையை வந்து பார்க்க முடியுது. இது வந்து மிகவும் வருத்தம் அளிக்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது.
சார், தமிழகத்தில் அப்படி ஒரு இது தமிழக அமைதி பூங்காவும் இல்லை. இங்கே இந்தியாவில் வந்து அமைதி பூங்காவை ஏதாவது ஒரு மாநிலம் இருக்கா? இல்லை, நீங்கள் சொன்னீங்க இப்போ அமைதி கொலை கொள்ளை எதுவுமே நடக்காம ஏதாவது மாநிலம் இருக்கா இந்தியாவில்?
நாம் வந்து இல்லை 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 அதாவது கேரளாவில் எத்தனை கொலை நடந்துட்டு இருக்குது தினம்? கேரளாவில் எத்தனை கொலை நடந்துட்டு இருக்குது சொல்லுங்க. கர்நாடகத்தில் தினம் எத்தனை கொலை நடந்துட்டு இருக்குது? ஆந்திராவில் எத்தனை எத்தனை கௌரவ கொலை நடக்குது அல்லது வேறு வேறு கொலை நடக்குது, எத்தனை திருட்டு நடக்குது? ஒரு போலீஸ்காரன் ஆச்சுங்களா, இங்கிருந்து ஒரு வேலைக்கு போகக்கூடியவன் சம் அவங்க ரெண்டு மூணு பேர்த்து கூட சண்டை. அந்த சண்டையை விசாரிப்பதற்காக சண்டை போடாதீங்கப்பா காலையில் வாங்கன்னு ஸ்டேஷன் சொல்ல போன எஸ்ஐயை வந்து மூணு பேருமே சேர்ந்து துரத்தி கொள்றான் அப்படின்னா இதுக்கு பெயர் என்ன? அப்போ இந்த காவல்துறையின் மீது சிறிது கூட அச்சமில்லாமல் போனதா? அது நாங்கள் யாருக்கும் கட்டுப்பட மாட்டோம், நாங்கள் வேற அப்படின்னு சொல்றதனுடைய பொருளா?
டாக்டர், இப்போ வந்து நீங்க எந்த அணியில இருக்கீங்க?
நீங்க இந்த கேள்வி மட்டும்தான் கேட்பீங்க.
இல்ல இல்ல டாக்டர், நான் அது சொல்ல, நீங்க ரெண்டாயிரத்தி இல்ல இல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆட்சி மாற்றம் ஏற்படுறதுக்கு காரணம் சட்ட ஒழுங்கு தான், சட்ட ஒழுங்கு சரியில்லாம இருக்காங்க இப்ப சொன்னீங்க.
நான் ரெண்டாயிரத்தி ஒண்ணுன்னு மட்டும் சொல்ல இல்ல இருபத்தி அதாவது இல்ல ஒரு நிமிஷம் இருங்க.
இருபத்தொன்னு சொன்னீங்க, இருபத்தொன்னு இப்ப சொன்னீங்களே டாக்டர்.
அதாவது எந்த ஆட்சி மாற்றம் நடந்தாலும் மிக முக்கியமாக அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல நடந்தாலும் ரெண்டாயிரத்தி ஒன்றுல நடந்திருந்தாலும் ரெண்டாயிரத்தி ஆறுல நடந்தாலும் ஆச்சுங்களா, ரெண்டாயிரத்தி பதினொன்றில் நடந்தாலும் ஆச்சுங்களா, ரெண்டாயிரத்தி பதினாறில் நடந்திருந்தாலும் பொதுவாக மக்கள் வியூ பார்க்கறது வந்து இந்த நா தமிழ்நாடு அமைதியாக இருக்கிறதா இல்லையா, நாம வந்து சுதந்திரமா நடமாட முடியுமா இல்லையா, அச்சமில்லாமல் இருக்க முடியுமாங்கிறதா மக்களுடைய ஆழ் மனதில் இருக்கக்கூடியது.
அதை இப்ப நீங்க சொல்லிட்டீங்க.
இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கானதல்ல. நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இப்ப ஆட்சி இப்ப ஆட்சி வந்ததுனால இதை சுட்டி காட்டுறதை தவிர இது வந்து பொதுவான விதி. இது தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, இந்தியா முழு முக்கியமான இந்த மத்திய அரசுக்கும் இதுதான் விதி.